Udalnalamum Parigaramum.
வணக்கம் நேர்களே. ஞாப மறதி, அதாவது மெமரி பவர் குறைகிறது. நான் கொஞ்ச நேரம் முன்னே இங்கே தானே விச்சேன், எங்கே விச்சேன்னு ஞாபகம் இல்லை, ஏதோ சொல்லணான்னு வந்தேன், ஆனால் மறந்துட்டேன். கொஞ்ச நேரம் பொறுத்து சொல்கிறேன். இங்கே தாங்க சாவி வச்சேன், ஆனால் கிடைக்கலையே, எங்கே வச்சேன்னு தெரியலையே. எங்கள் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணணும்னு எடுத்தேன், ஆனால் எதுக்காக ஃபோன் பண்ணலான்னு எடுத்தேன்னு தெரியலையே. கடையை பூட்டுனேன்னா இல்லையா, இன்னொரு வாட்டி போய் பார்க்கலாமா? இதெல்லாமே ஞாபக மறதி ஓட மனநோய். இதுவும் ஒரு மனநோய், இதுவும் ஒரு ஞாபக மறதி. சில பேர் அதிகமாக வேலை செய்யும் பொழுது கோடீஸ்வரனாக சீக்கிரம் வந்துடலான்னு நினைக்கும் பொழுது லேட்டாக தூங்கி ஏஞ்சிட்டு வீட்டு வேலை, கிச்சன் வேலை, பசங்க வேலை எல்லாமே நான் ஒரு ஹவரில் முடிச்சிடுவேன்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியானம் தூங்கி சாயந்தரம் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், அப்படியே மார்க்கெட் போயிட்டு வந்துடுறேன், 7 மணிக்குள்ளே சாப்பாடு செஞ்சிடுவேன், அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ப்ரிப்பரேஷன் பண்ணுற எல்லோருக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அதாவது சாதாரணமாக சொல்லும் பொழுது சரியான நேரத்தில் வேலை செய்யாமல் சோம்பேறியாக இருந்து படுத்து கொஞ்ச நேரத்தில் எல்லாமே செஞ்சிடுவேன், ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கிறவங்களுக்கு எல்லோருக்கும் இந்த ஞாபக மறதி இருக்கும். ஏனென்றால் இவங்க ஜாதகத்தில் இந்த புதன் கிரகம் ராகுடன் அல்லது ராகுவின் பார்வையுடன் இருந்தால், சாதாரணமாக சொல்லும்போது ஒரு ஜாதகத்தில் நியூமராலஜி அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த 4 combination date of birth 4, 13, 22, 31 இருந்தால், அல்லது 1 இருந்தால், 7 இருந்தால், இவங்கெல்லாம் சில நேரம் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வேலை செய்வாங்க. நான் பண்ணிடுவேன், எனக்கு தெரியும். லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்க எல்லோரும் இந்த வேலையை நான் இப்படி முடிச்சிடுவேன் அகங்காரமாக பேசுகிறது. லக்னத்தில் சோம்பேறி புதன், மந்த நிலைமை புதன் இருந்தால் இவன் 8 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு 9 மணிக்கு உள்ளே போகணுன்னு 1 ஹவரில் தான் தூயின சாமான்லாம் போடுவான் பார்த்தீங்களா? அப்போ தான் தேடுவான், நான் சாவி எங்கே வச்சேன் அப்படின்னு.
இந்த புதன் அஸ்தமாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாமே ஞாபகம் மறதி இருக்கும். பாக்கெட்டே விட்டுடுவாங்க, அப்புறம் அழுவாங்க, நான் எங்கே வச்சேன்னு தெரியல, அது போயிடும், எவனாவது போகிறவன் எடுத்துகிட்டு போயிடுவான். சில பேர் எனக்கு தெரிஞ்சவங்க 10 10 லட்ச ரூபா கல்லுங்கள்லாம் விற்றுருக்காங்க, பேக்கை போட்டாங்க, சாவியெல்லாம் போயிடுச்சு. இந்த மாதிரி நடக்கிறது எல்லாமே இந்த புதனுடைய மனதோஷங்கள். மனதோஷம் எப்படி இருக்குது? ஓவர் கான்ஃபிடென்ட்னால உருவாகிறது. படிச்சே இருக்க மாட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் இந்த மாதிரி செஞ்சானே நானும் அந்த மாதிரி பண்ணி பாஸ் ஆகிடுவேன்னு வாங்க, போய் பார்த்தா இவன் அதை எடுத்துகிட்டு போகிறதே மறந்துடுவான். ஐயோ மறந்துட்டேனே. ப்ரிப்பரேஷன் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஞாபகம் மறதி. அதுக்கப்புறம் ஞாபக மறதிக்கு உங்கள் வீட்லேயும் சில காரணங்கள் இருக்கின்றது. வீட்டுடைய வாசல் நீச்ச வாசலாக இருந்தால், படுக்கிற ரூம் தென்கிழக்கு ரூமாக இருந்தால், சாப்பாடு சாப்பிட்டு சரியான நேரத்தில் தண்ணி குடிக்காமல் வாயில் பேட் ஸ்மெல் வர்றவங்களுக்கு எல்லாமே ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? ஃபஸ்ட்டு பாருங்கள், சந்திரனுடைய பரிகாரம் ஓம் சோம் சோமாய நமஹ, ஓம் சோம் சோமாய நமஹ இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். பகவான் சிவன் பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் ஓம் பூ புத்தாய நம, ஓம் பூ புத்தாய நமஹ இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். அல்லது கணேஷ் அதர்வ சீர்சு படிக்கணும். படுக்கும் பொழுது நம்முடைய தலை கிழக்கில் அல்லது தெற்கு திசையில் இருக்க வேண்டும். படுக்கும் பொழுது நம்முடைய ஆடையுடைய கலர் லைட் கலராக இருக்கணும். டார்க் ப்ளூ எல்லாம் போட்டுட்டு படுக்கக்கூடாது. வாயில் ஏதோ சாப்பிட்டு படுக்கக்கூடாது. நான் நல்லா வாயை குழப்பிட்டு நல்லா தண்ணியை குடிச்சிட்டு தான் படுக்கிறதுக்கு போகணும். அதுக்கப்புறம் மன தைரியம் வர்றதுக்கு ஆஞ்சநேயரை பூஜை பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஞாபக மறதி என்ற நோய் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.